தேர்தல் அலுவலகம் kilinochchi மாவட்டம், election office Kilinochchi district. வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் kilinochchi மாவட்ட செயலகத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூராட்சி தேர்தல் நடப்பதற்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான வேட்பாளர்கள் வர இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் என்ன, என்ன நடக்குதுங்கிறத இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுத்து காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரைச்சி பிரதேச சபை, மற்றது பூநகரி பிரதேச சபை, மற்றது பச்சிலம்பள்ளி, இந்த மூன்று பிரதேச சபைக்குரிய வேட்பாளர்கள் இன்றைக்கு கட்டுப்பணம் செலுத்துவதற்காக வருவதற்காக இருக்கின்றார்கள். இவர்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போவோம். மாவட்ட செயலகம் kilinochchi. ஓகே, இப்போ வேட்பாளர் ஜீவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஜீவன் அவர்கள் டீம் ஒரு பெரிய படை அணியாக வந்து கொண்டிருக்கிறார், பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா நியமன பத்திர படிவம் இதுவரைக்கும் பதிவு செய்த பெயர்கள்லாம் கிடைக்க பார்க்கலாம்.
ஐயா வரார்.
ஓகே, வேட்பு மக்கள் மனு தாக்கல் செய்துட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
கரைச்சி பிரதேச சபை 21 வட்டாரத்துக்கும் இன்று எமது வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு நாங்கள் வருகிறோம். எமது கரைச்சி பிரதேச சபையிலே நாங்கள் கரைச்சி 21 வட்டாரத்திலும் இந்த முறை சுயேட்சை ஒன்றில் நாங்கள் களமிறங்க இருக்கிறோம். களமிறங்கி இந்த முறை எமது கரைச்சி பிரதேச சபையை கைப்பற்றுவதற்காக எம்மோடு மக்கள் பலர் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், எமது வேட்பாளர் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த வெற்றியை நாங்கள் வரும் தேர்தலிலே நிரூபிப்போம் என்பதை அன்புரிமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் தேர்தல் கேட்க போறீர்கள், உங்களை தமிழரசு கட்சியால் அவையா விட்டவையா இல்லை நீங்களா விரும்பி வெளியில் வந்தீங்களா?
நாங்கள் எங்கட உண்மையாகவே தேசிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அது இன்று சுமந்திரன் என்பவரால் என்னை அந்த கட்சியிலிருந்து உறுப்புரிமை நீக்கம் செய்திருக்கிறார். அந்த கட்சி தலைவர் தெரிவுக்கு பின்பு அந்த கட்சியை கொண்டு போய் நீதிமன்றத்தில் விட்டுட்டு இன்று ஒரு மத்திய குழு உறுப்பினர்கள் 19 பேரால் ஒரு செயலாளராக அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய குழு இன்றைக்கு 6 வருடமாக செல்லுபடியற்ற மத்திய குழு. இந்த சுமந்திரன் என்பவருக்கு என்னை பதவியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதற்கு இவருக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. எமது மக்கள் இந்த சுமந்திரன் என்பவருக்கு இந்த முறை பாடம் படிப்பார். இது மட்டுமல்ல, kilinochchi 21 வட்டாரத்திலும் அல்ல, வடக்கு கிழக்கிலே சுமந்திரன் என்பவரால் இறக்கப்பட்டவர்கள் படு தோல்விகளை தோப்பார். ஆகவே நான் சுயேட்சை கட்சியில் கேட்கிறதுக்கு காரணம், நான் வந்து விரும்பி இலங்கை தமிழரசு கட்சியை விட்டு வெளியில் செல்லவில்லை. என்னை ஒரு வற்புறுத்தல் பேரில் என் உறுப்புரிமையிலிருந்து சுமந்திரன், தனிப்பட்ட சுமந்திரன் என்பவரால் கடிதம் கொடுத்து நீக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். சுமந்திரன் என்பவர் இந்த இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கும் வரைக்கும் எங்கள் பயன் இப்படி தனிமையிலே போகும். தேசியத்துக்காக என்றும் குரல் கொடுப்போம். எமது kilinochchi மாவட்டத்தில் மக்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் தமிழ் மக்களுக்கும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகளுக்கும் என்றும் எமது குரல் ஒலிக்கும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இதில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இதில் வந்து சுயேட்சையாக கேட்டதுக்காக தான் தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுன்னு சொல்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்து?
அது நான் சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கு சிவஞானம் சிறிதரன் என்பவருக்கு சீட் கொடுப்பது கேள்விக்குறியாக இருந்தது. அப்பொழுது நான் நினைத்தேன் ஏனென்றால், சிவஞானம் சிறிதரன் பாராளுமன்றத்துக்கு செல்லாவிட்டாலும் நான் kilinochchi மக்கள் சார்பாக நான் செல்வதற்காக குரல் கொடுப்பதற்காக ஒரு சுயேட்சை போட்டது உண்மை. அந்த சுயேட்சை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுக்கு கொடுக்கப்பட்ட பின்பு அதை படுக்கையிலே அப்படி போட்டு விட்டாச்சு. எனது முகநூலிலே கூடி எனது சின்னத்தை நான் பிரசனம் படுத்தவும் இல்லை, எந்த இதிலும் கதைக்கவும் இல்லை. அது சம்பந்தமாக சில நபர்கள் அந்த சின்னத்துக்கு அதிகமான வாக்கு விழுந்தது காரணமாக உண்மையாகவே அந்த சின்னத்துக்கு வாக்கு 3,000 வாக்கு விழுந்தது என்பதை அறிய தருகிறேன்.
நன்றி நன்றி.
வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கின்றேன். என்ன பிரச்சனைண்டா அவங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை வந்து இல்லாமல் ஆக்குறதுக்கண்டே சுமத்திரன் அணி சுமத்திரன் திட்டமிட்டு தமிழரசு கட்சியையும் இல்லாமல் ஆக்கி தமிழருடைய உணர்வையும் குறைத்து கொண்டே வருகின்றேன். இது வந்து திட்டமிட்டு செய்கின்ற வகையில் தான் எங்களுக்கு புரிகின்றது. அதை விட நாங்கள் இது சம்பந்தப்பட்ட தமிழரசு கட்சியில் உள்ள பெரிய மட்டங்களுக்கு இதை பற்றி விளக்கையும் அவர்கள் அதை விளங்க கொள்ளவில்லை. அவர்களும் அதை சேர்ந்து பயணிக்கின்ற மாதிரி தான் எங்களுக்கு புரிகிறது. அதற்காகத்தான் நாங்கள் இப்போ வந்து முதற்கட்டமாக நாங்கள் ஒரு எங்களுடைய தமிழரசு கட்சியை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறதால நாங்கள் இப்போ ஒரு வெளி வேலியை போடுறதுக்காக தான் நாங்கள் வெளிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வெல்லுவோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அவர் சுமத்திரனால ஒரு வண்டல் கட்சியை உருவாக்கி வண்டல் ஓட்ட முடியும் என்றால் நாங்கள் நிச்சயமாக இதை ஒரு காராக பயன்படுத்துவோம் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த முறை தமிழரசு கட்சி என்ன அனைத்து இடங்களிலும் வந்து பெரும்பான்மையாக வெற்றி பெறுவீங்க?
தமிழரசு கட்சி வெற்றி பெறும். அதாவது வந்து இப்போ வேட்பாளர்களை பொறுத்து என்னென்னா உண்மையான வேட்பாளர்கள் வந்து இலட்சியத்தோடு பயணிக்கின்ற வேட்பாளர்களை போட்ட இடங்கள் வெல்லும். போலியான சுமத்திரனால போடப்படுற வேட்பாளர்கள் இருக்கின்றன, அவைகளால் வெல்லப்படும் என்றது மக்களின் மனதிலே இருக்கிற வேட்பாளர்கள் வெல்வார்கள். மக்களின் மனதிலே மக்களை காயப்படுத்தின எந்த ஒரு வேட்பாளர்களும் வெல்ல மாட்டார்கள்.
நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் சுயேட்சையாக வந்து இவனை கேட்குறபடியாக தமிழரசு கட்சியிலேருந்து வெளியில் வந்து கேட்குறேன். இப்போ உங்களோட பெண் தலைமைத்துவம் அடுத்த கட்ட நோக்கி நகர்வதற்கு நீங்கள் நிச்சயமாக இந்த கட்சியோட பயணிக்கவிருக்கீங்க. மக்களுக்கு நீங்கள் என்ன கருத்தை சொல்ல விரும்புறீங்க?
ஜீவனியோட சேர்ந்து நான் இந்த கட்சியில் இதுக்கு நிற்கிறேன். ஆனால் என்னால் இப்போ நான் ஜீவனை வெண்டுட்டாருன்னு சொன்னால் கண்டிப்பாக வெல்லணும். வெண்டுட்டாருன்னு சொன்னால் இந்த எங்களோட மக்களுக்கு வந்து, அதாவது பொதுவாக பெண்கள் தலைமை தாங்கின குடும்பங்கள், ஊனமுட்டாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய நாங்கள் செய்யணுமென்று எதிர்பார்க்குறோம்.
ஓ, அப்போ நீங்கள் நிச்சயமாக இந்த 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 கட்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்களா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
கட்டாயம் சொல்ல வேண்டியது என்னென்றால், உண்மையாகவே இப்போ எமது அந்த பாராளுமன்ற தேர்தலில் எமது பெண்களுக்கு எந்த ஒரு ஆசனமும் கொடுபடவில்லை. உண்மையாக ஒரு போனஸ் சீட்டை கூடி ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை கூடி ஒரு ஒரு வெண்ட ஒரு கேள்விக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு கேள்வி கேட்ட தோத்த நபருக்கு தான் கொடுக்கப்பட்டது. எங்களோட கட்சிக்கு உண்மையாகவே பெண்களை வந்து முதல் இது இலங்கை தமிழரசு கட்சியிலே பெண்களை இடமே இல்லை. அதுக்காக நாங்கள் இந்த சுயேட்சை கட்சியிலே 15 பெண்களை களமிறக்கியிருக்கிறோம். அதுவும் முன்னாள் போராளிகள், உண்மையாகவே எத்தனையோ பேர் கையின்றி காலின்றி எத்தனையோ பேர் துன்பப்படுகிறார்கள். ஆகவே பெண்களுக்குரிய சமத்துவம் எமது கட்சியில், எமது சுயேட்சை கட்சி ஒரு பதிவுக்கு உட்படுத்தப்படும். அவர்களுக்கும் அந்த 50க்கு 50 என்ற வீதத்தை நாங்கள் கொடுப்போம். அன்று தேசிய தலைவர் பிரபாகரன் இருக்கும் காலத்திலே ஆணுக்கு பெண்ணும் சமனாக இந்த களமாடிய யுத்தம் செய்தவர்கள் தான் அவர்களும். அந்த நிலையை நாங்கள் என்றும் நிலைநாட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி ஐயா, நன்றி.